திருவெம்பாவை பாடல் ஐந்து. மாலறியா நான் முகனும் காணாமலையினை நாம் போலறிவோம் என்றுள்ள பொக்கங்களே பேசும் பாலுரு தேன்வாய் படிறீ கடை திறவாய் ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியான் கோலமும் நம்மை ஆட்கொண்டருளி கோதாட்டும் கோலமும் நம்மை ஆட்கொண்டருளி கோதாட்டும் சீலமும் பாடி சிவனே சிவனே என்று ஓலமிடினும் உணராய் உணராய்கான் ஏலக்குழலி பரிசேலோர் எம்பவாய். பொருள்: நறுமண திரவியம் பூசிய கூந்தலையும் பாலும் தேனும் ஊறும் இனிய உதடுகளையும் கொண்டவளுமான பெண்ணே, திருமால் வராகராகவும் பிரம்ம அன்னமாகவும் உருவெடுத்துச் சென்றும் அவரது உச்சியையும் பாதங்களையும் காண முடியாத பெருமையை உடைய மலைவடிவான அண்ணாமலையார். ஆனால் அவரை நாம் அறிவோம் என நீ சாதாரணமாக பேசுகிறாய். நம்மால் மட்டுமல்ல, இவ்வுலகில் உள்ள மற்றவர்களாலும் இவ்வுலகில் உள்ள தேவர்களாலும் அவனை புரிந்து கொள்ள முடியாது. உணர்ச்சி பெருக்குடன் சிவசிவா என்று ஓலமிட்டு அழைக்கிறோம். நீயோ இதை உணராமல் இன்னும் உறக்கத்தில் இருக்கிறாய். முதலில் கதவை திற என்று தோழியை எழுப்புகிறார்கள் திருவண்ணாமலை நகர பெண்கள். நன்றி. மீண்டும் அடுத்த பாடலில் சந்திப்போம்.